நான் ஸ்கேம் பண்ணுறேன், நான் ஸ்கேம் பண்ணுறேன்னு எல்லாருமே சொல்கிறீங்க ஃபேமிலிஸ். ஆனால் நான் உண்மையிலே ஸ்கேம் பண்ணவே இல்லை ஃபேமிலிஸ். என்னாச்சுன்னா, நம்ம இப்போ ரீசெண்டாக ஒரு கார் எடுக்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம் ஃபேமிலிஸ். அந்த வீடியோவுக்கு எல்லோரும் பொறாமப்பட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபேமிலிஸ். அவ்வளோ நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்புன்னு போட்டிருந்தோம் ஃபேமிலிஸ். அதில் ஒரு 10-20 பேருக்கு மணி லாஸ் ஆயிடுச்சு ஃபேமிலிஸ். இப்போ எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு இப்போ எல்லாத்துக்கும் மணி கொடுத்துட்ருக்கேன் ஃபேமிலிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் யாரெல்லாம் மணி லாஸ் ஆகிருக்கீங்களோ கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃபேமிலிஸ். உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் நான் உங்களோட அமௌண்ட்டை போட்டு விட்டுறேன் ஃபேமிலிஸு. அதை போய் இப்படி பெருசாக்கிட்டு இருக்காங்க ஃபேமிலிஸு. ஏன் நான் மட்டும்தான் கேம் ப்ரொமோஷன் போட்டுட்ருக்கேன்னா, இங்கே இருக்க எந்த யூடியூபருமே கேம் ப்ரொமோஷன் போடவே இல்லையோ, எல்லாருமே போடுறாங்க. இந்த சின்ன பையன் இந்த வயசுலேயே இவ்வளோ தூரம் வளர்ந்து வரான்னு பொறாமையில எல்லாரும் நான் ஸ்கேமர் ஸ்கேமர்னு போட்டுட்டு இருக்காங்க ஃபேமிலிஸ். என்னோட ஃபேமிலிஸுக்கு தெரியும் ஃபேமிலிஸு, நான் ஸ்கேம் பண்ணுறேன்னா இல்லை நான் வீடியோ பண்ணுறேன்னா இல்லைன்னு என்னோட ஃபேமிலிஸ் என்னைய ஃபாலோ பண்ணுற மக்களுக்கு தெரியும் ஃபேமிலிஸு. ஃபேமிலிஸ் நான் ஸ்கேம் பண்ணி ஸ்கேம் பண்ணி தான் இந்த காரை எடுத்திருக்கேன்னு சொல்கிறீங்க ஃபேமிலிஸு. ஆனால் நான் ஒரிஜினலாகவே என்ன நடந்துச்சுன்னா, நான் யூடியூப்பில் வந்து இன்கம் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு புக்கிங் பண்ணியிருக்கேன் ஃபேமிலிஸு. அதுவும் இல்லாமல் நானும் கொஞ்சம் காசில் தான் ஃபேமிலிஸு, வெறும் 20,000 தான் ஃபேமிலிஸு இப்போதைக்கு கார் கட்டியிருக்கேன் ஃபேமிலிஸு. மிச்சம் இருக்கிற எல்லாமே இஎம்ஐக்கு போட்டாச்சு ஃபேமிலிஸு. அதனால எல்லாருமே சொல்கிறாங்க நான் ஸ்கேம் பண்ணி ஸ்கேம் பண்ணி தான் இந்த காரை வாங்குறேன்னு எல்லாருமே சொல்கிறாங்க ஃபேமிலிஸ். ஆனால் நான் ஸ்கேமே பண்ணல ஃபேமிலிஸு. இப்படி தான் ஃபேமிலிஸு, எல்லாரையுமே ஏமாற்றிட்டு இருக்காதிங்க ஃபேமிலிஸு. ஃபேமிலிஸு நம்மளோட ஃபேமிலிஸுக்கு தெரியும் ஃபேமிலிஸு நம்ம ஸ்கேம் பண்ணுறோமா இல்லையான்னு. இப்போ வரைக்கும் இப்போ 2 நாளாக ஸ்கேம் பண்ணுறேன் ஸ்கேம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஃபேமிலிஸு. ஆனால் அந்த 2 நாள்ல எனக்கு ஒரு ஃபாலோ கூட அன்ஃபாலோ ஆகலை ஃபேமிலிஸு. எதுக்காண்டினா மக்கள் என் மேலே வச்சிருக்க அந்த அளவுக்கு இருந்த நம்பிக்கை தான் ஃபேமிலிஸு. அந்த நம்பிக்கையை நான் என்றைக்குமே உடைக்க மாட்டேன் ஃபேமிலிஸு. அதனால தான் ஃபேமிலிஸு இப்போ வரைக்கும் அந்த மணி லாஸ் ஆனவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மணி கொடுத்துட்ருக்கேன் ஃபேமிலிஸு. இன்னும் மணி யாருக்கெல்லாம் வரலையோ அவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள் ஃபேமிலிஸு. நான் கூடிய சீக்கிரத்தில் உங்கள் மணியை போட்டுறேன் ஃபேமிலிஸு. ஃபேமிலிஸு நான் ஸ்கேம் பண்ணி ஸ்கேம் பண்ணி தான் இந்த காரை எடுத்திருக்கேன்னு சொல்கிறீங்க ஃபேமிலிஸு. ஆனால் நான் ஒரிஜினலாகவே என்ன நடந்துச்சுன்னா, நான் யூடியூப்பில் வந்து இன்கம் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு புக்கிங் பண்ணியிருக்கேன் ஃபேமிலிஸு. அதுவும் இல்லாமல் நானும் கொஞ்சம் காசில் தான் ஃபேமிலிஸு, வெறும் 20,000 தான் ஃபேமிலிஸு இப்போதைக்கு கார் கட்டியிருக்கேன் ஃபேமிலிஸு. மிச்சம் இருக்கிற எல்லாமே இஎம்ஐக்கு போட்டாச்சு ஃபேமிலிஸு. அதனால எல்லாருமே சொல்கிறாங்க நான் ஸ்கேம் பண்ணி ஸ்கேம் பண்ணி தான் இந்த காரை வாங்குறேன்னு எல்லாருமே சொல்கிறாங்க ஃபேமிலிஸ். ஆனால் நான் ஸ்கேமே பண்ணல ஃபேமிலிஸு. இப்படி தான் ஃபேமிலிஸு, எல்லாரையுமே ஏமாற்றிட்டு இருக்காதிங்க ஃபேமிலிஸு. ஃபேமிலிஸு நம்மளோட ஃபேமிலிஸுக்கு தெரியும் ஃபேமிலிஸு நம்ம ஸ்கேம் பண்ணுறோமா இல்லையான்னு. இந்த மாலை சத்தியமாக நான் எந்த ஒரு ஸ்கேமுமே பண்ணல ஃபேமிலிஸு. ஃபேமிலிஸு உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னா, இப்போது ரீசெண்டாக ஒரு 7,000 ரூபா ஒருத்தர்கிட்ட வாங்கியிருந்த ஃபேமிலிஸு ப்ரொமோஷன் பண்ணி தரேன்னு அவர்கிட்ட அமௌண்ட் வாங்கிட்டேன் ஃபேமிலிஸு. ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு நாள் தள்ளி போட்டுருச்சு ஃபேமிலிஸு. அதனால் அவர்கிட்ட போட முடியல ஃபேமிலிஸு. இருந்தாலும் அவரோட அமௌண்ட்டு 7000 7Kவும் நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன் ஃபேமிலிஸு. இருந்தாலும் நான் ஸ்கேமர் ஸ்கேமர்னு சொல்லிட்டு இருக்காங்க ஃபேமிலிஸு. ஆனால் உண்மையிலே நான் ஸ்கேம் பண்ணுறேனே இல்லையான்னு என்னோட ஃபாலோவர்ஸ், என்னோட ஃபேமிலிஸுக்கு தெரியும் ஃபேமிலிஸு, நான் உண்மையிலே ஸ்கேம் பண்ணுறேனா இல்லையான்னு ஃபேமிலிஸு. ஃபேமிலிஸு, நான் இந்த சின்ன வயசில் வளர்ந்து வர்றதுனால ஒரு 15 வயசு பையன் கார் வாங்க முடியுமான்ல எல்லாரும் போடுதாங்க. ஆனால் நான் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் ஃபேமிலிஸு நான் இப்போ ஒரு காரே வாங்க போகிறேன் ஃபேமிலிஸு. அந்த பொறாமை பிடிச்சதுனால தான் ஒரு சில பேர் என்னை இப்படி நெகட்டிவாக நெகட்டிவாக கமாண்டு வீடியோ ரீல்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்காங்க ஃபேமிலிஸு. இது எதையுமே நம்பாதீங்க ஃபேமிலிஸு. நம்மளோட ஃபேமிலிஸ் இருக்காங்களே ஃபேமிலிஸு, அவங்க கொடுக்குற நம்பிக்கையே எனக்கு போதும் ஃபேமிலிஸு.